அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒருத்தரை ஏமாத்தணும்னு வைங்களேன், அவனோட ஆசையை தூண்டணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சுச்சுவேஷனில் என்னென்னா, ஒருத்தரை ஏமாத்துறதை தாண்டி அவனோட வறுமையில வந்து அவன் போக்குறேன்னு பேரில் ஆசையை தூண்டி பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். பள்ளிப்பாளையம் பகுதியில் மோஸ்ட்டாக அங்கே வந்து மக்கள் செய்யக்கூடிய ஒரு தொழில் என்னென்னா, நெசவு தொழில். நூல்களை பயன்படுத்தி சேலைகளை செய்கிறது. இந்த ஒரு தொழிலை அந்த பகுதி மக்கள் வந்து பெரும்பாலான மக்கள் வந்து செஞ்சு வந்தாங்க. இதில் என்ன நடக்குதுன்னா, ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா பசங்க இருக்காங்கன்னு வைங்களேன். ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு விட்டுருங்க, ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 சேலைகளை செய்வாங்க. மாதம் கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் வருமானம் அதிகபட்சமாக வருதுன்னு வைங்களேன். அம்மா அப்பா பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் பண்ணும்போது அந்த வருமானம் வந்து குடும்பத்தை நடத்துறதுக்கான ஒரு போதிய வருமானமாக இல்லாத பட்சத்தில் திடீர்னு ஏதாச்சும் ஒரு மருத்துவ தேவையோ ஏதாச்சும் ஒரு தேவை வரும்போது வட்டிக்கு வாங்குற சுச்சுவேஷன் இந்த மாதிரி இருந்துட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷன். அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் உள்ள ஒரு கும்பல் வருது. அதாவது இது ஒரு 4-5 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. இப்போ தான் மக்கள் மத்தியில் இந்த சோஷியல் மீடியா மூலமாக அம்பலமாகுது. அதாவது என்னென்னா, அதே பகுதியில் தனலட்சுமின்னு சொல்லிட்டு, தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு ஒரு மருத்துவமனை வந்து இயங்கிட்டு வருது. அது ஒரு பிரபலமான மருத்துவமனை. காலேஜஸ் வச்சுருக்காங்க, எல்லாம் வச்சுருக்காங்க. லைக் வந்து அவரோட முதல்வரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. லைக் வந்து இந்த Rolls Royce காரில் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கலாம். Rolls Royce காரில் ஒரு கெத்தாக வர்ற மாதிரி வீடியோ போடுறது, இந்த மாதிரி எல்லாம். அதாவது இந்த பணங்கள்லாம் எங்கேருந்து இவர் காலேஜ் மருத்துவமனை நடத்தி தான் சம்பாதிக்கிறாருன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி தான் ஒரு ட்விஸ்ட் வருது. அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, இந்த மக்களோட வறுமையை கரெக்டாக புரிஞ்சு ஆனந்தன் சொல்லிட்டு ஒரு புரோக்கரு உள்ள வரான். நம்ம திமுகவோட மிகப்பெரிய, அதாவது அந்த சம்பவத்துக்கு அடித்தளமாக இருந்த நபரே இந்த ஆனந்தன் தான். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆக்சுவலாக இந்த மக்களோட வறுமையை போக்குறேன்னு பேரில் இந்த ஹாஸ்பிட்டல், அதாவது திருச்சியில் இன்னொரு மருத்துவமனை, சிகார்னு ஒரு மருத்துவமனை திரு கே நேரு அவர்களுக்கு சொந்தமானது. அதாவது தனலட்சுமி ஸ்ரீனிவாசா மருத்துவமனையும் சிகாரும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மக்களோட வறுமையை போக்குறேன்னு பேரில் என்ன பண்ணிட்டானுங்க, உன் கிட்னி எனக்கு கொடுத்துரு, 3 லட்சம் தரேன் 4 லட்சம் தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு, அதாவது நம்ம ஊரில், அதாவது நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் எல்லாம் என்னென்னா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்களுக்கு ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஏதாவது உறுப்பு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா குடும்பத்தில் இருக்கிற மனைவியோ இல்லை தந்தையோ இல்லை வந்து அப்பா அம்மா இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிற ரத்த சொந்தங்கள் வந்து தானம் பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. அதான் வழக்கம். ஆனால் வெளிநாடுகளில் வந்து இந்த மாதிரி வழக்கங்கள் பெருசாக இல்லாத காரணத்தினால என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் அதுக்கான டிமாண்ட் அதிகமாக இருக்குது. அப்போ அதை கரெக்டாக புரிஞ்சு தனலட்சுமி மருத்துவமனை, நம்ம திமுகவோட ஆனந்தன், இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த மக்களோட வறுமையும் போக்குறேன்னு பேரில் இவங்க கிட்டேருந்து உறுப்பை கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளாக திருட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 3 லட்சம் ரூபாய்க்கு அந்த மக்களோட வறுமையை புரிந்து 3 லட்ச ரூபாய்க்கு வாங்கி 40 லட்சம் 50 லட்சம் ரூபாய்க்கு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஒரு சோஷியல் மீடியாவில் வெளில வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து மக்களுடைய உறுப்பை திருடி இந்த மாதிரி விற்க ஆரம்பிச்சிட்டானுங்க, எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அப்படிங்கிறது. சரி, என்னடா இது, இந்த மனுஷன் வந்து Rolls Royce கார் வாங்கிட்டார் இப்படின்னு பார்த்தா கடைசி பார்த்ததும் தெரியுது கிட்னியை திருடி விற்ற காசு. அதாவது இதே தனலட்சுமி ஸ்ரீனிவாசா மருத்துவமனை வந்து இப்போ தான் நம்ம ஒரு பெரிய ஒரு வளர்ந்த ஒரு மருத்துவமனையை பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி எப்படின்னா எங்களோட க்ரோத் வந்து ஸ்கூலு, சின்ன சின்ன ஸ்கூலாக ஆரம்பித்து பள்ளிகளை கட்டி கல்லூரிகளை கட்டி காலேஜுன்னு சொல்லிட்டு இந்த சிவா அவர்களுடைய ஒரு படத்தில் பார்த்துருப்போம். சிவா மருத்துவமனை, சிவா ஸ்கூலு, சிவா பஸ் ஸ்டாண்டு, இந்த மாதிரி பல பார்க்குற மாதிரியே இவரோட ஸ்ரீனிவாசா அவர்களுடைய பல இன்ஸ்டிடியூஷனை ஆரம்பிச்சு விட்டானுங்க. இது எல்லாத்துக்கும் மூலப்பொருள் என்னன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது, மக்களோட கிட்னியை வந்து கட்டின காசுங்கிறது. அதாவது கல்லூரிகளும் சரி பள்ளிகளும் சரி இது எல்லாத்துக்குமே கிட்னியை பிடுங்கி இவனுங்க கட்டியிருக்காங்க. இது மட்டுமான்னு பார்த்தா இவரோட மகன் கதிரவன் வந்து திமுகவில் எம்எல்ஏவாக இருக்கார். இந்த உடந்தையில தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தைரியமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறது முதல். அதாவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் வந்து இறக்குறேன்னு வைங்களேன், என்னோட உறுப்புகளை வந்து நான் தானம் பண்ணுறேன்னு விருப்பப்பட்டேன்னா நான் வந்து ஒரு சர்டிஃபிகேட்டாக எழுதி கொடுத்துட்டு நான் இறந்ததுக்கப்புறமா என்னோட உறுப்புகள்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், மக்களுக்கு வந்து ஒரு சேவையின் அடிப்படையில் நான் வந்து கொடுக்குறேன்னு வைங்களேன். ஸோ அப்போ என்ன ஆகும்னா, நான் கொடுக்குற உறுப்புகள்லாம் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, யார் யார் தேவை இருக்கோ அவங்களுக்கு வந்து இது தானமாக கொடுக்குறது, இந்த மாதிரி வழக்கங்களை நம்ம ஊரில் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது இப்போ என் ஃபேமிலியில் நான் கொஞ்சம் நல்லா துட்டு வச்சுருக்கேன். அப்போ என் ஃபேமிலியில் வந்து ஏதோ ஒருத்தங்களுக்கு இல்லை எனக்கோ உறுப்பு தேவைன்னு வரும்போது லிஸ்ட்டு, அதாவது இப்போ ஒரு 100 பேர் கொடுத்துருக்காங்கன்னு வைங்களேன், அந்த 100 பேரில் யார் அந்த முன்னுரிமையின் அடிப்படையில் தான் இவங்க வந்து யாருக்கு ஃபஸ்ட்டு இந்த உறுப்புகளை கொடுக்கணுங்கிறது வந்து வரைமுறையாக வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சு, யார் காசு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து முன்னுரிமையாக இவங்ககிட்டேருந்து தானங்களை உறுப்புகளை எடுத்து தானமாக கொடுத்து அவங்ககிட்டேருந்து 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா வசூலிக்கிற அளவுக்கு வந்துட்டானுங்க. ஸோ இதை தான் கரெக்டாக, அதாவது தமிழக அரசாங்கம் தான் இப்போ என்னென்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை நியமித்து ஒரு மருத்துவரை நியமித்து இந்த மருத்துவமனையிலேருந்து இந்த மாதிரி உறுப்புகள் எடுக்கக்கூடாதுங்கிறது வந்து ஒரு தடையும் போட்டானுங்க. அதை இதில் சிரிப்பு என்னென்னா, இதை வந்து நடத்துகிறதும் திமுககாரன், அதுக்கு புரோக்கராக இருந்ததும் திமுககாரன் ஆனந்துன்னு சொல்லிட்டு இந்த தடையை விசாரிக்கணும், அதாவது வந்து இந்த உறுப்புகளை திருடுனது வந்து விசாரிக்கணும்னு இன்னைக்கு ஒரு ஆணையை போட்டிருக்கதும் நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். எனக்கு சந்தேகம் என்னன்னா, திமுக காரன் செஞ்ச குத்தத்தையே திமுக காரன் விசாரணை பண்ணும்போது அது எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்னு தான் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதாவது வறுமையில் வாடக்கூடிய மக்கள் வந்து நீங்கள் அவங்க வந்து ஒரு பக்கம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்காகனா எங்களோட கூலியை உயர்த்தி கொடுங்க, எங்களோட சம்பளத்தை உயர்த்தி கொடுங்கங்கிறது ஒரு போராட்டம் வந்து ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டு கொள்ளாத ஒரு இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இவங்களோட எம்எல்ஏ வச்சு நான் உனக்கு வந்து கூலியெல்லாம் உயர்த்தி தரமாட்டேன், உன் உறுப்பை கொடு, நான் உனக்கு 3 லட்சம் தரேன் 4 லட்சம் தரேன்னு கொடுக்குறது வந்து ஒரு கையாளாத ஆட்சியை தான் இவர் பண்ணிட்டு இருக்காருங்கிற ஒரு ஒரு முடிவுரையை தான் நம்ம பார்க்க முடியும். இதுக்கான தீர்வு நம்ம எப்பவுமே எப்படியுமே கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு ஒரு கடன் வந்துருச்சு, இல்லை எனக்கு வந்து ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா அந்த கடனை தீர்க்கிறதுக்கு நான் 10 லட்சம் 20 லட்சம் பணத்தையோ யார்கிட்டயோ வாங்கியோ இல்லை சம்பாரிச்சோ அந்த கடத்தை தீர்த்துருவேன். ஆனால் என்னோட உறுப்பு போயிடுச்சு, என்னோட ஒரு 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 என்னோட கல்லீரல் எடுத்துட்டாங்க, இல்லை இதயத்தை எடுத்துட்டாங்கன்னு வரும்போது என் ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் கேள்விக்குறியாக்குற ஒரு சுச்சுவேஷனில் தான் என்னோட கஷ்டத்தை வந்து புரிஞ்சு அவன் வந்து பிடுங்குறான். ஸோ இதை வந்து தமிழக அரசாங்கம் இவங்க சரியான முறையில் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது வந்து எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. காரணம் என்னென்னா, அந்த திருட்டை பண்ணதே இதே திமுக அரசாங்கம் தான். 2026 மக்கள் வந்து தகுந்த பாடத்தை புகட்டுவாங்கன்னு நம்புகிறேன். இது ஏன்னா மேலே இருக்கிறவன் மலையை ஒரு பக்கம் மலையை திருடிட்டு இருக்கான். ஸோ மேலே இருக்கிறவன் மட்டும்தான் மலையை கனிமத்தை திருடிட்டு இருக்கான், மணலை திருடிட்டு இருக்கான், கலாச்சாரத்தை விற்று சம்பாரிச்சிட்டு இருக்கான். சரி, கீழே இருக்கிற நம்ம என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சு இவனுங்க உறுப்பை திருட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடைசியில் எங்கெங்கேயோ திருடி உறுப்பில் வந்து நிற்கிதுன்னா அந்த லட்சணத்தில் தான் நம்ம ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்திட்டு இருக்காங்கிறது தான் அம்பலம். மக்கள் இதுக்கு தகுந்த பாடத்தை புகட்டுவீங்கன்னு நம்புகிறேன், விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.